மார்ச் பதிமூன்று தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, உலகியல் இன்பங்களுக்கான எனது நாட்டத்தில் எனது அற்ப மற்றும் சஞ்சல மனத்தின் தூண்டுதலால் நான் மிகவும் போராடினேன், ஆனால் ஆனந்தத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, மேலும் அமைதியை என்னால் அடைய முடியவில்லை. அம்மா, என்னை ஆசீர்வதித்து உமது தெய்வீக சித்தத்தின் கீழ் என்னை ஆட்படுத்திடுவாய், அதன் விளைவாக நான் அமைதியுடனும் சகிப்புத்தன்மையுடனும் பொறுமையுடனும் உமது தெய்வீக சித்தத்திற்கு ஏற்ப செயல்படுவேன். உம்மை அடைவதற்கான சாதனைகளில் நான் ஒருபோதும் சோர்வடையாதிருப்பேனாக அல்லது உம்மை புறக்கணித்து மறந்து விடாதிருப்பேனாக. நினது தாயன்பையும் கருணையையும் நான் மறவாதிருப்பேனாக. ஜெய்மா, ஜெய்மா, ஜெய்மா.